இப்போ எனக்கு என்ன கண்டென்ட்னா, உங்கள் Frnd-ku ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அது என்ன?
என் ஃப்ரெண்டு, என் தம்பி, எனக்கு எல்லாமே என் தம்பி எல்லாமே அவர் தான்.
எல்லாமே அவர் தான்.
என் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், ஒரு அண்ணனாக இருக்கட்டும், எல்லாமே என் தம்பி தான்.
அவருக்கு ஒரு அட்வைஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அவருக்கு ஒரு அட்வைஸ்னா, நான் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணுறேனே இல்லையோ, எனக்கு வீடியோ எடுக்கிற சாக்கில் எல்லா பிளேட்டும் அவன் சைஸாக மூவ் பண்ணிடுறான், தட்டிடுறேன்.
தட்டிடுறேன்.
காலத்துக்கு நீயே தலைவராக இருப்ப, உனக்கு அப்புறம் உன் மாயா, அதுக்கப்புறம் உன் பேரை. நாங்களாம் தலைவர் ஆகவே கூடாது, கடைசி வரைக்கும் செயலாளராக வந்து செத்து போயிருந்தோம்.
நம்ம காலேஜ் முடிச்சிட்டோமா, நமக்கு வந்து ஒரு லெவலில் தானே ஒரு பொண்ணுங்களை பார்க்கும்போது இது பண்ணும்போது நமக்குன்னு ஒரு இருக்கும். எல்லாமே அக்கா தங்கச்சி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிடுறோம். அந்த சாக்கில் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு என் கூட இருந்துக்கிட்டு அவன் பண்ணுற அநியாயம்.
டேய் சாமிநாதா, உங்க அப்பன் சந்திரமோகன் உன்னை கலெக்டர் ஆக்கிடலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. நீ போற போக்க பார்த்தா தக்காளி 10ஆம் கிளாஸ் கூட தாண்ட மாட்ட போல இருக்கு.
அவன் பண்ணுற அநியாயம் இருக்கா, அப்பப்பப்பா நான் நல்லா பண்ணுறேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ணுறடா அந்த மாட்டம் ஆகி போயிருதுங்க.
அப்போ இவனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன கொடுக்கலாம்?
எனக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கலாம்? ஒரு பொண்ணை காதலிக்கணும், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும். ஓராயிரம் பொண்ணை பார்க்குறியான், ஓராயிரம் பொண்ணை கல்யாணம் பண்ணுற மைண்டுக்கு போறியான்.
அது தவறான செயல்.
தவறான செயல்.
உங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க அப்படின்னா என்ன அட்வைஸ்?
நான் என்ன அட்வைஸ் கொடுப்பேன்னா, லவ் பண்ணலான்னா லவ் பண்ணுறது சந்தோஷமாக தான் இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும். ஆனால் கல்யாணம் மட்டும் கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்க. நான் லவ் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா வெளியே சுற்றுறது ரொம்ப ரேர். இருந்தா இப்போ நான் இவங்க கூட வர்றதுக்கு எவ்வளோ சண்டை போட்டு எவ்வளோ கெஞ்சி கதறி கூப்பிட்டு வர்றத வேண்டியதாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணலனா கண்டிப்பா டிவோர்ஸ்.
நான் வந்து பைக்கில் வந்து இறங்க கூட இல்லை, அதுக்குள்ளே கால் பண்ணிட்டான், என்ன வந்துட்டீங்களா, எப்போ கிளம்புவீங்கன்னு. அதனால் லவ் பண்ணுங்க, நிறைய லவ் பண்ணுங்க.
ஆனால் கல்யாண முடிவை மட்டும் ரொம்ப டிலே பண்ணி தள்ளி எடுத்துருங்க.
நல்லா நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி இருங்க.
ஓகே ப்ரோ, இப்போ உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிருவீங்க அப்படின்னா என்ன கொடுப்பீங்க?
சாரி சொல்ல கற்றுக்கணும், நிறைய சாரி சொல்ல கற்றுக்கணும்.
கற்றுக்கணும் ஐயா, கற்றுக்கணும்,
அவ்வளோதான்.
அப்படி யாருக்கா சாரி சொல்ல வேண்டியது இருக்கா?
நான் என்ன, எங்கள் வீட்டுக்காரமாக்கு தான் சாரி சொல்லணும்.
அப்போ சொல்லிருங்க.
சாரி.
சாரி ரகுவரன்.
எதுக்காக சாரி சொல்லணும் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இந்த இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் ஈவினிங் ஒரு 5 o'clock வரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த போகிறதுக்கு எப்படி 7 o'clock ஆயிரும் போல. போனால் ஒரு சண்டையை ஃபேஸ் பண்ணணும்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போ.
அதுக்காக கொஞ்சம் சக்தியும் திரகாத்திரத்தை ஏற்றிட்டு போக
ஏற்றிட்டு வீட்டில் போய் சாரி கேட்டு சமாதானமாக ஆக்சுவலாக இப்போ உங்கள் Frnd-ku வந்து ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
போக வேண்டியிருக்கு.
என் ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் கொடுக்கணும்னா, லவ் பண்ணாதடா, கெத்தா சுத்துறா, எப்பயுமே சிங்கிள் தான்டா, அப்படின்னு கெத்தா சொல்லுவேன் சார்.
சிங்கிளா இரு, சந்தோஷமா இரு
தோலை தட்டி சொல்லுவேன்.
சும்மா ஜோக் ஜோக்.
ப்ரோ, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
ப்ரோ, இப்போ லவ் பண்ணுற பசங்க வந்து லவ்வால் தான் பாதி பேர் லைஃப்பில் வேஸ்ட் ஆகுது.
அடி கொஞ்சம் ஓவரா.
லவ்ன்றது வந்து இருக்கலாம் 22 வயசுக்கு மேலே தான். கமிட்மெண்ட்டுன்றது வந்து அது வந்து கஷ்டமான லைஃபு, அதை தாங்குற அளவுக்கு ஒரு லைஃப் தேவைப்படும். அது வந்து மெச்சூரிட்டி அப்படின்றாங்கன்னா அது ஒரு 22 23 வயசுக்கு மேலே தான் அதை தாங்க முடியும். அதுக்கிடையில லவ் பண்ணுறாங்களா, அது எதையுமே அப்சர்வ் பண்ணி எதுவுமே போக முடியாது.
தெரிஞ்சுக்க,
அதனால பல பிரேக்கப் ஆகுறது எல்லாமே நடக்கிறது.
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அந்த மாதிரி?
லவ் மட்டும் பண்ணாதீங்க, மிச்சப்படி எல்லாமே நல்லா தரமாக இருங்க. மிச்சப்படி எல்லாம் எதுனாலும் பண்ணலாம், லவ் மட்டும் பண்ணால் வாழ்க்கை வேஸ்ட் ஆயிடும்.
அட்வைஸ் சொல்லிக்கிறீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் லவ் பண்ணதான் ப்ரோ இவ்வளோ வேஸ்ட் ஆகிட்டேன்.
என் பேர் வந்து சிவா ப்ரோ. நானுமே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்.
Okay bro.
நான் வந்து எப்பயுமே மனித ரூபத்தில் இருக்க மாட்டேன். நான் வந்து ஒரு இன்னொரு ரூபம், அது வந்து பொம்மைன்னு ஒரு ரூபத்தில் இருப்பேன். என் சேனல் வந்து டெடி பொம்மை. ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா நானே சொல்லிக்கிட்டா தான், ஏன்னா நம்மளே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதனால நமக்கு தன் கையே தனக்கு உதவி, அந்த மாதிரி தான்.
ஓகே ப்ரோ, இன்னைக்கு என்ன கண்டென்ட்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அது என்ன அட்வைஸ்?
ஃப்ரெண்டுக்கு அட்வைஸ்னா பொண்ணுங்களை மட்டும் பார்க்காத. அதான் இந்த காத்துக்கு வேலையை சொல்ற மாதிரி, நீ தண்ணி அடிக்கிறியா அடிச்சுக்கோ, பீடி அடிக்கிறியா அடிச்சுக்கோ, ஆனா அந்த பொண்ணுங்க மேலே மட்டும் நீ போயிடாத.
நான் வந்து பேசணும்னா நிறைய பேசுவோம், அது உங்களுக்கு பதில் தெரியாது. ஆனா அதுக்கு நீங்க முழிப்பீங்க, என்ன பைத்தியக்காரன்.
யாராவது 10 மணி விளம்பரத்துல ஒருத்தர் ஒரு ஐயா அடிச்சு பாப்பல,
ஐயோ கடவுளே கடவுளே,
அந்த மாதிரி தான். அட்வைஸ்னா பொண்ணுங்களை ஓவரா பார்க்க கூடாது.
லவ் பண்ணிட்டு ஏமாத்துறது.
சரி, அப்புறம்
நல்ல பிள்ளையா பார்த்து லவ் பண்ணணும். பிள்ளைய விட்டுட்டு போறாங்க இப்ப இருக்க லவ் போறான்.
வேணான்றே, நல்ல பிள்ளைங்களை பார்த்து லவ் பண்ணணுன்றே.
அப்ப நீங்க விட்டுட்டு போக மாட்டீங்க.
கள்ள காதலா இருக்கு.
அது எப்படி இங்க எழுதி ஒட்டி இருக்குமா, இது கெட்ட பொண்ணு, இங்க நல்ல பொண்ணு இங்க எழுதி ஒட்டி இருக்குமா, நீ எப்படி கண்டுபிடிப்ப?
கள்ள காதலா இப்ப இருக்க காதல் பூரா கள்ள காதலா இருக்கு.
இன்னைக்கு இருக்க காதல் நாளைக்கு.
நீங்க எப்படி ப்ரோ லவ் பண்ணுவீங்க? நல்லா லவ் பண்ணுவீங்களா எப்படி?
லவ் பண்றதுலாம் இல்ல.
சரி ப்ரோ, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு நீங்களே ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க.
எனக்கு நானே ஒரு அட்வைஸ்னா, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் டிப்ரெஷன் ஆகி உட்காந்துருவேன். வானம் ஃபுல்லாக மேகம், என் மனசு ஃபுல்லாக சோகன்ட்டு உட்காந்துரு. சின்ன விஷயமே இப்படி நடக்கிறனால அது உட்காந்துருனா, ஒரு பெரிய விஷயம் நடந்தால் 2 மாதம் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறேன் டிப்ரெஷன் ஆகி. ஏன் இப்படி இருக்கேன்னு தெரியல. அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் ஈஸியாக மூவ் ஆன் ஆகணும். மூவ் ஆனு தைலம் எல்லாத்தையுமே சேர்த்து.
யார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
கொஞ்சம் அப்படியே மாறி மாறி டக்கு டக்குன்னு போகணும். எல்லா பசங்களுக்கும் இதான். பசங்கனாலே சின்ன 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 விஷயத்துக்கெல்லாம் போய் உட்காந்துருவானுங்க. சின்சான் பண்ணி ஓரமாக அப்படியே செவுத்து 4 செவுத்துக்குள்ள உட்காந்துருவானுங்க. அப்படியே அப்படியே படுத்துறது, என் வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அப்படி இப்படின்னு பண்ணுறது. நம்மளுக்கு நாளைக்கே கூட ஏதாவது நடக்கலாம், நாளை கழிச்சு நடக்கலாம், அடுத்த வருஷமும் நடக்கலாம், 10 வருஷம் கூட நடக்கலாம், 10 வருஷம்
மேலே பழகிற.
ஆனால் வந்து நம்ம நாளைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும்னு உட்காந்துட்டே இருந்தோம்னா இன்றைக்கி எதுவும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. நான் மோட்டிவேஷன்லாம் பேசுகிறேன். நேற்று கேட்டு இவ்வளோ சமுத்திரகனி வீடியோ பார்த்தேன், அதனால எப்படி பேசிட்டு.
அப்போ கண்டிப்பாக வரும். ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள்.
பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறோம்னா சைட் அடிச்சு சந்தோஷமா இருக்கும்.
இப்போதான் முதல்ல சொன்னார், அது ஃப்ரெண்டுக்கு வந்து அட்வைஸ் சொன்னார், ஃப்ரெண்டு பக்கமே பொண்ணு பக்கமே போகாத.
ஒரு கருத்து இருக்கீங்க, சொல்லக்கூடாது அதெல்லாம்.
Tag பண்ணு சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Tag பண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இது எந்தம்மா
Tag பண்ணு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் வராது ப்ரோ, அது வாயில வர.
Tag பண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டில் பண்ணுங்க, சோஃபா பண்ணுங்க.
முக்கியமா
தம்பி தம்பி போதும்பா.
Tag பண்ணுங்க, Tag பண்ணுங்க தானே பேரு. My
டெடி பொம்மை யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் கொடுங்க.